அஸ்ஸலாமு அலைக்கும்.
உங்க பேருமா?
சுபிதா.
ஓகே, எங்க இருந்து வரீங்க நீங்க?
திருச்சியிலேருந்து வரேன்.
ஓகே, செராகேர் பத்தி யார் சொல்லுங்கம்மா உங்களுக்கு?
எனது மகன் இங்கே இருக்கிறாப்படி சிராக்கையில், அவர் சொல்லி தான் வந்திருக்கிறோம்.
ஆ ஓகே ஓகேம்மா, இங்க என்ன ப்ராப்ளம் இருந்துச்சு இங்க வரதுக்கு முன்னாடி?
இங்கே வர்றதுக்கு முன்னாடி வந்து எனக்கு இந்த கொழுப்பு க கொழுப்பு இருக்குது ஜாஸ்தி, வெயிட் ஜாஸ்தியாக இருந்தது.
வெயிட் ஜாஸ்தி, ஓகே, இப்போ ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் மேல தெரப்பி எடுத்தீங்க இல்லைங்களா?
ஆமாம்.
எப்படி ஃபீல் ஆச்சு? எவ்வளோ கேஜி கம்மியாயிருக்கும் உங்களுக்கு?
ஆ அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கிருபையால் எனக்கு எண்பத்தி நாலு கேஜி இருந்தேன். இப்போ வந்து எண்பது கேஜி இருக்கிறேன்.
ஓகே, ஃபோர் கேஜி கம்மியாயிருக்கு.
ம் ஆமாம், ஃபோர் கேஜி கம்மியாக இருக்குது.
ஓகேம்மா, இங்க தெரப்பி பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
தெரப்பியில் இருக்கிற அனைத்து சகோதரிகள் வந்து நல்லா முகப்பத்தா சிரிச்ச முகத்தோட நல்லா பேசுகிறாங்க, நல்லா எடுத்து சொல்கிறாங்க, ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டையும் எடுத்து சொல்கிறாங்க.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் அதோ டவுட்டாக வருவாங்க. இங்கே வர பேஷண்ட் பேஷண்ட்டு தான் இங்கே வரவங்க வந்து ஒரு டவுட்டோட எப்படி மருந்து இல்லாமல் எப்படி குணமாகும் அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும் எல்லாத்துக்குமே. ஏன்னா எனக்கே இருந்தது தான். ஆனால் இங்கே வந்து எடுத்து இந்த இருபது இருபது ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட்ல இருபது நாள் தான் கூட ஆகலை, எனக்கு ஃபோர் கேஜி குறைஞ்சிருக்குது. கொலஸ்ட்ராலும் குறைஞ்சிருக்குது, சுகர் இருந்தது அதுவும் குறைஞ்சிருக்குது. அதனால எனக்கு முழு நம்பிக்கை நம்பிக்கை கொடுத்தது வந்து இங்கே இருக்க சகோதரிகள் நம்பிக்கை கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் எடுங்க அப்படின்னு. ஒவ்வொரு ஏஜ்லேயும் வந்து இறைவனோட வணக்கத்தை ஒரு நம்பிக்கை விட்டுறாங்க. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த ட்ரீட்மெண்ட் அடையில அவங்களுடைய அன்பனால குறையுது.
ஓகேம்மா. ஓகே, இந்த வீடியோ பார்க்குறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ம் இந்த வீடியோ பார்க்குறவங்க அனைத்து எனது சகோதரிகளும் சகோதரர்களும், நீங்கள் வந்து எவ்வளோ மருந்து மாத்திரை எடுத்திருப்பீங்க, அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு இன்ஷால்லா நீங்கள் வாங்க, கடவுள் பெயரால் நம்பிக்கையால் நீங்கள் வாங்க, நிச்சயமாக குணமாகும். ஹண்ட்ரட் பர்சன்டோட ஹண்ட்ரட் பர்சன்ட் நிச்சயமாக குணமாகும்.
ஓகேம்மா, thank you.
இறைவனுக்கே.